நீங்கள் 1950-60களிலே பிறந்திருந்தால் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி நன்றாக அறிந்திருப்பீர்கள். 70-80களில் பிறந்தவராக இருந்தால் காமராஜரை பற்றி தெரிந்திருப்பீர்கள். அவர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர். தமிழ்நாட்டிலே சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டு அதிக நாட்கள் சிறையிலே இருந்த பெருமைக்கு உரியவர் அவர். 5 நாளுக்கு 10 நாள்லாம் இல்லைங்க, 3035 நாட்கள், ஏறத்தாழ 10 ஆண்டுகள் சிறையிலே இருந்தார். அவர் பிறந்தது 1903. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது 1947. இடைப்பட்ட 43 ஆண்டுகளிலே தன்னுடைய வாழ்நாளிலே 10 ஆண்டுகளை சிறையிலே கழித்த பெருமைக்குரியவர். அவர் ஜெயிலுக்கு போனால் தனியாக போக மாட்டார், அவருடைய நண்பர்களெல்லாம் கூட்டுக்குவார். அவர்களுக்கெல்லாம் சுதந்திர உணர்வை ஊட்டி அவங்களையும் ஜெயிலுக்கு கூட்டு போயிடுவார். அப்படி அவரோடு சிறையில் இருந்த நெருங்கிய நண்பரின் பெயர் சின்னசாமி. 1947 இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்னர் காமராஜர் தீவிர அரசியலில் ஈடுபட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருகிறார். சின்னசாமி அவர் சொந்த ஊரில் 2 ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறார். பத்திரிகை அடிச்சிட்டார். பத்திரிகையை எடுத்துக்கிட்டு காமராஜரை பார்க்கறதுக்கு வர்றாரு. காமராஜர் முதலமைச்சர். நண்பன் அப்படிங்கிற உரிமையோட வந்து காமராஜர்கிட்ட பத்திரிகையை கொடுத்து, என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன் வந்துரு அப்படின்னாரு. காமராஜர் பத்திரிகையை வாங்கவே இல்லைங்க. என்ன சொன்னாலும் தெரியுமா? கல்யாணம் வச்சிருக்கேன் பண்ணு, என்னால் வர முடியாது. ஒன்றா மாதிரி 1000 பேர் வந்து பத்திரிகை நீட்டுவான், எல்லாரும் கல்யாணத்துக்கு என்னால் போக முடியுமா? அதுக்கு தான் நான் சிஎம் இருக்கேனா? அதுக்கு தான் மக்கள் என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? அதெல்லாம் வர முடியாது. என்ன கல்யாணம் வச்சுருக்கேன்? ஜூலை மாதம் 28ஆம் தேதி. உடனே காமராஜர் பிஏவை கூப்பிட்டு குறிச்சி வச்சுக்க, ஜூலை மாதம் 28ஆம் தேதி. எத்தனை மணிக்கு? 10 மணிக்கு வச்சுருக்கேன். 10 மணிக்கு. நான் ஆகஸ்ட் மாதம் அந்த பக்கம் வருவேன், வந்து பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வரேன் போ. அப்புறம் சொல்கிறாரு, சின்னசாமி இந்த பத்திரிகையை ஏன் எடுத்துன்னு போயிரு, கடைசி நேரத்தில் பத்திரிக்கை பத்தாம போயிடும், யாருக்காவது கொடுக்கலாம்ல, எடுத்துன்னு போ அப்படின்ட்டாருங்க. சின்னசாமிக்கு முகமெல்லாம் வாடி போச்சுங்க. ரொம்ப சோகமாக கிளம்பி போயிட்டார். ஜூலை மாதம் 28ஆம் தேதி சின்னசாமி வீட்டில் கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது. 10 மணிக்கு கல்யாணம். 10 நிமிஷத்துக்கு முன்னால் கல்யாண வீட்டுக்கு வாசலில் ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிற்கிது. தமிழ் சினிமாக்கள் வர மாதிரி. கல்யாணத்தில் இருந்த ஆளுக்கெல்லாம் பதறி போயிட்டானுங்க, என்னடா போலீஸ் வந்துருச்சுன்னு. போலீஸ் ஜீப்புக்கு பின்னாலே இன்னொரு கார் வருது. அதுலேருந்து 4-5 எம்எல்ஏக்கள் இறங்கி வர்றாங்க. அதுக்கு பின்னால் ஒரு காரு, அதுலேருந்து காமராஜர் வர்றாரு. காமராஜரை பார்த்த உடனே சின்னசாமிக்கு கோபம் வந்துருச்சு. என்னமோ கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னால் இப்போ என்னத்துக்கு வந்த அப்படின்னாரு. காமராஜர் சொன்னார், மடையா, நான் கல்யாணத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்க, நீ என்ன பண்ணியிருப்ப?
ஊரை சுற்றி கடனை வாங்கி பெருசாக பந்தலை போட்டிருப்ப, போஸ்ட் அடித்து ஊரு பூரா ஒட்டியிருப்ப, என் படத்தையும் உன் படத்தையும் போட்டு, இதெல்லாம் தேவையா? அப்புறம் அந்த கடனை அடைக்க முடியாமல் இன்னும் கடன் வாங்குவேன். உன் நிலைமை எனக்கு தெரியும். அதனால தான் அன்னைக்கு நான் அப்படி சொன்னேன். சரி அதை விடு, வந்துட்டேன், கல்யாண வேலையை நானும் பார்க்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடு, பந்து கிந்தி பரிமாறணுமா சொல்லு, இந்த 10 ஆளுகளை கூட்டு வந்திருக்கேன். யாரை சொல்கிறாரு? எம்எல்ஏக்களை. அவங்களுக்கு ஏதாவது வேலையை கொடு, செய்வாங்க, சாப்பிடுவாங்க, கவலைப்படாத, மொய் எழுதிடுவாங்க, சொல்லி தான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. சின்னசாமிக்கு என்ன பேசுனே புரியல. பாருங்க, எப்படிப்பட்ட பண்புள்ள ஒரு நட்பினை காமராஜர் பெற்றிருந்தார். இதை தாங்க திருவள்ளுவர் சொல்றார். நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. thirukural 783. எப்படி நமக்கு பிடித்ததை படிக்க படிக்க நம் நெஞ்சம் இனிக்குமோ, எப்படி திருவாசகத்தை படிக்க படிக்க நம் மனமெல்லாம் உருகுமோ, அதுபோன்று பண்புள்ளம் கொண்டவர்களுடைய நட்பு பழக பழக இனிக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் காமராஜர். valluvar காட்டிய வழியிலே காமராஜர் வாழ்ந்தார். மக்களின் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.